Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஃபார்மிங் இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன் கிராம் இயரிங்ஸ், அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளாக நீட்டாக வியர் பண்ணக்கூடிய நிறைய இயரிங்ஸ் நம்ம இதில் மிக்சடாக பார்க்கலாம். கொஞ்சம் பிக் சைஸ் இயரிங்ஸும் பார்க்கலாம். மிக்சடாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபார்மிங்கில் கோல்டில் எந்த மாதிரி டிசைன்ஸ் ஃபினிஷிங் எல்லாமே கோல்டில் எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி பேட்டர்ன்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். சூப்பரான collection, best collections. Daily wear use பண்ணுறதுக்கும் நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ்க்கும் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பெஸ்ட் பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். கோல்டு எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு டிசைன்ஸுமே ரொம்ப யூனிக்கான டிசைன்ஸ் தான். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. WhatsApp number eight zero one five three double seven six zero four. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஆன்லைன் பேமெண்ட்னா forty rupees shipping charge extra வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா வரும். இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணால் ஆன்லைன் பேமெண்ட்டும் புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டி, எல்லாமே வந்து ஒரு ஃபாஸ்ட் மூவிங் உள்ள ஐட்டம்ஸ். இந்த வீடியோவில் வந்து ஒரு சிம்பிளாக தான் காமிக்க போகிறோம். ஆனால் இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப டிமாண்டடான ஐட்டம்ஸ். போட்ட உடனே புக் ஆகிற ஐட்டம்ஸ். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆன் முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு அஞ்சாறு பீஸ் மட்டும் மைக்ரோ பிளேட்டடில் காமிக்கிறேன். இது வந்து மைக்ரோ பிளேட்டடில் மோஸ்ட் டிமாண்டடான பீசஸ் தான் இது எல்லாமே. ஜே டைப்பில் உங்களுக்கு ஃபுல் ஸ்டோன் ஃபுல்லாக வந்து ஒயிட் கலர் ஸ்டோன்ஸில் ஃபுல் ஒயிட்டில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ், இது ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது. மீடியம் சைஸில் டெய்லி வேருக்கு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதோட price one ten plus shipping, நூற்றி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதிலே பாருங்கள், சேம் அதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா white and ruby combination. White and ruby combination வேணால் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் டென் ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து அதுலேயே மல்டி கலர், மல்டி கலர் வேணால் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா காசு மாடல் தான். இந்த மாதிரி காசு டைப் லக்ஷ்மி காசு வச்ச மாடல். இந்த டிசைன் வேணால் ஒரே ஒரு காசு மட்டும் வச்சு வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து மைக்ரோ பிளேட்டட், ஃபார்மிங் கிடையாது. இந்த டிசைன் வேணால் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டெய்லி வியருக்கு மைக்ரோ பிளேட்டட் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கேரண்டீடாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நூற்றி பத்து ப்ளஸ் ஷிப்பிங். சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு காசு வந்த மாதிரி, இந்த மாதிரி டபுள் சை டபுள் காசு வந்த மாதிரி வேணும்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸும் ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி விசிறி டைப்பில் சூப்பரான ஒரு மாடல். விசிறி டைப்பில் வேணுங்கிறவங்க ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸு டெய்லி வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான லைட் வெயிட்டடான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸும் ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து மைக்ரோ பிளேட்டட். இதில் ஃபார்மிங்கில் நிறைய கலெக்ஷன்ஸ் அடுத்து காமிக்க போகிறோம். மைக்ரோ பிளேட்டடில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஜே டைப் கம்மல் தான். ஜே டைப்லேயே வந்து உங்களுக்கு கீழே வந்து ஒரே ஒரு சின்ன ஜிமிக்கே வருது. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரூபி அண்ட் க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸும் ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான். ஒரு நல்ல ஒரு குட்டி ஜிமிக்கியோட கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி மாடல் தான். ஜிமிக்கிலே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நார்மல் மீடியம் சைஸ் சின்ன ஜிமிக்கி தான். இதில் கட்டிங் ஒர்க் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே ஒரே ஒரு பால் வந்துடும். இந்த சைஸ் ஜிமிக்கி வேணும்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மைக்ரோ பிளேட்டட் ஜிமிக்கி இது ஒன் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி இருபது ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே ஹேண்ட்மேட் கட்டிங், ரொம்பவே நீட்டாக இருக்கும். சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங் ஒர்க் மட்டும் மாறி வரும். இந்த ஜிமிக்கிலையும் இந்த தோடுலையும் இந்த கட்டிங் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. One twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் சைஸ்லேயே இன்னொரு கட்டிங் பாருங்கள். இந்த கட்டிங் ஒர்க் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த கட்டிங் ஒர்க் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just one twenty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பிளைன் ரிங் தான் பார்க்க போகிறோம். பிளைன் இந்த மாதிரி பிளைனாக ரிங் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, இந்த அளவுக்கு இதோட சைஸ் இருக்கும். இந்த மாதிரி பிளைன் ரிங் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லைட் வெயிட்டு, லைட் வெயிட்டரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லைக் லாக் டைப்லாம் வராமல் இந்த மாதிரி வரும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் நூறுரூபா மட்டும்தான், hundred plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஜிமிக்கி தான் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்மால் ஜிமிக்கி. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கிட்ஸ்க்கோ பெரியவங்களுக்கோ எல்லாரும் யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன ஜிமிக்கி, குட்டியாக ஜிமிக்கி வேணுங்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸாக hundred plus shipping. Next design பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்ன் தான். இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் மாதிரி ஒரு ஒரு லீஃப் வர மாதிரி கீழே ட்ராப்ஸ் வருது. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபார்மிங், ஒன் கிராம் ஃபார்மிங். அந்த கலர் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். ஃபார்மிங் டிசைன் இது ஜஸ்ட் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஃபார்மிங்கில் ஜஸ்ட் ஹண்ட்ரட் டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன்று ஃபார்மிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஸ்டட்டு தான். ஒரு பிக்கக் மாதிரி வந்து மேலே லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லைட் வெயிட்டடாக டெய்லி வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Just hundred plus shipping. Same அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல் ஃபார்மிங்லேயே டெய்லி வியருக்கு லைட் வெயிட்டரில் சூப்பரான ஒரு டிசைன். ஒரே ஒரு ட்ராப் வச்சு டெய்லி வியருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நூறுரூபா மட்டும்தான்.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு கட்டிங் உள்ள டிசைன் பாருங்கள். அந்த கட்டிங் ஒர்க்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மைன்யூட்டாக கட்டிங் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ஒரு ஸ்மால் ஜிமிக்கி மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அந்த ஜிமிக்கிலையும் கட்டிங் ஒர்க் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு நீட்டான ஒரு கட்டிங் ஒர்க். நல்லா இந்த மாதிரி கட்டிங் ஒர்க்கில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் இருக்கும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு மாடல், சேம் அதே டிசைன் அதே பேட்டர்ன் தான், டிசைன் வேறு. உங்களுக்கு நடுவில் இந்த மாதிரி கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One fifty plus shipping. Cutting பேட்டர்ன்ல இன்னொரு மாடல் பாருங்க. நல்ல ஒரு திலகம் ஷேப்ல ஒரு ஃப்ளவர் டைப்ல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருப்பாங்க. அந்த கட்டிங் எல்லாம் மெயின் அந்த லீஃப் கட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் just one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஃபார்மிங்லேயே ஒரு ஸ்மால் ஜிமிக்கி பாருங்க. ஃபார்மிங்ல ஒரு குட்டி ஜிமிக்கி. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் one fifty plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து விசிறி டைப்ல ஒரு ஸ்மால் சைஸ் பாருங்க. கொஞ்சம் இந்த அளவுக்கு இதோட சைஸ் வரும். ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ். டெய்லி வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ரியல் கோல்டில் எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரியே இருக்கும். இதில் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் மைன்யூட்டான டிஃப்ரென்ஸ் வரும். ஒன் பை ஒன்னாக காமிச்சிடுறேன். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே one gram forming, just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் ரொம்ப டிமாண்டடான டிசைன்ஸு. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு கீழே ட்ராப்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி ரவுண்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு டிசைன் பாருங்கள். இந்த இடத்துல உங்களுக்கு ரவுண்டாக வராமல் இந்த மாதிரி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதுலேயே இன்னொரு மாடல் பாருங்கள். லைட்டாக இந்த விசிறு டைப் மட்டும் சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே medium size, just one fifty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து விசிறி டைப்லேயே கீழே உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே வந்து சூப்பரான டிசைன்ஸ். கோல்டில் எந்த மாதிரி வருமோ சேம் அதே கட்டிங் அதே ஃபினிஷிங். ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். அதுலேயே நெக்ஸ்ட் மாடல் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக வரும். இந்த இடத்துல கொஞ்சம் டிசைன்ஸ் வந்து சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. One fifty plus shipping. அடுத்த மாடல் பாருங்கள். கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி விஸ்பரி டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க. Just one fifty plus shipping. சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அதுலேயே கொஞ்சம் ஸ்மால் சைஸ் பாருங்கள். ஸ்மால் சைஸு கீழே வந்து உங்களுக்கு ட்ராப்ஸ் வராது. நல்ல ஒரு மூணு ஸ்டோன் கொடுத்து சூப்பரான ஒரு டிசைன். அப்படியே பாருங்கள், ரியல் கோல்டு எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரியே இருக்கும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பாருங்கள், சேம் பேட்டர்ன்லேயே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இந்த டிசைன் இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தவங்க. இதோட ப்ரைஸும் one fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேலே கொஞ்சம் சின்னதாகவும் கீழே இந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தியாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியான டிசைனு, கீழே வந்து ட்ராப்ஸ் எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் குட்டியாக ரொம்பவே நீட்டான ஒரு டிசைனு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே. Just one fifty plus shipping. அடுத்த மாடல் பாருங்க. அடுத்த மாடல் மேலே ஒரு ரூபி ஸ்டோனு, கீழே க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே இது வந்து கொஞ்சம் ஹேங்கிங்கில் வரும் பாருங்க. இந்த மாதிரி ஹேங்கிங்கில் லைட் வெயிட்டடில் இந்த மாதிரி ஹேங்கிங்கில் வேணும்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இந்த ஒரே ஒரு டிசைன் மட்டும்தான் இருக்குது. சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் one fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா கீழே ட்ராப்ஸ் வராத மாடல்லே இது ஒரு சூப்பரான ஒரு மாடல் பாருங்க. ட்ராப்ஸ் வராமல் உங்களுக்கு இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு சைடில் இந்த மாதிரி வர மாடல், நடுவில் ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஒரு சூப்பரான ஒரு டிசைன். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நம்ம இப்போ காமிச்சதுல இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ், லைட்டாக ஒரு லைன் பெரிய சைஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கீழே ட்ராப்ஸ் வராது, லைட்டாக ஒரு லைன். இந்த அளவுக்கு கொஞ்சம் பிக் சைஸ் வேணும், மீடியம் சைஸ் இது. இந்த சைஸ் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு திலகம் ஷேப்ல சூப்பரான ஒரு மாடல். மேலே ஒரு க்ரீன் ஸ்டோனும் கீழே ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நல்ல லுக் வைஸ் அப்படியே கோல்டு மாதிரி வியர் பண்ணக்கூடிய இயரிங்ஸ் எல்லாமே. Just one sixty plus shipping, நூற்றி அறுபது sorry one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் அதே இல்லை ஃபுல் ரூபி, ஃபுல் ரூபியில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரூபி அண்ட் க்ரீன் வேணா அந்த இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ரூபி ஸ்டோன் மட்டும் வச்சிருக்கனால இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just one fifty plus shipping. Next அதுலேயே இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே கோல்டில் வர்ற சேம் டிசைன்ஸ் தான். இதோட price just one fifty plus shipping. சூப்பராக எல்லாமே பேக் சைட் ஸ்க்ரூவோட வந்துடும். ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
Next அதுலேயே இன்னொரு கலர் பாருங்க, Ruby and green combination, same pattern, stones மட்டும் வேறு கலர் வரும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். One fifty plus shipping. Next அதே பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா மேலே மட்டும் லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும் பாருங்க. மேலே மட்டும் லைட்டாக இந்த மாதிரி உங்களுக்கு கம்பி மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன், நடுவில் திலகம் ஷேப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க. Just one fifty plus shipping, நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பாருங்க, பீகாக் பேட்டர்னில் சூப்பரான ஒரு மாடல். ரவுண்டாக உங்களுக்கு பீகாக் மாதிரி கீழே வந்து ட்ராப்ஸ் எதுவுமே இல்லாமல் மேலே ஸ்டட்டு மட்டும் நீட்டாக வியர் பண்ணணுன்றவங்க இந்த மாதிரி கலெக்ஷன் சூஸ் பண்ணலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்பவே பெஸ்ட்டு டிசைன்ஸ் இது எல்லாமே. கோல்டில் கூட இந்த அளவுக்கு இருக்காது, அந்த மாதிரி ஒரு designs. Just one fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ரூபி ஸ்டோனோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு நீட்டான ஒரு டிசைன், ரியல் கோல்டு லுக்கில் காஸ்டிங் டைப் எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாடலில் உங்களுக்கு கட்டிங் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே இன்னொரு மாடல் பாருங்கள், நல்ல ஒரு டால் மாதிரி சூப்பரான ஒரு டிசைன். டெய்லி வியருக்கு இதெல்லாம் ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். நல்லா ரொம்பவே நீட்டாக இருக்கும். கோல்டில் நீங்கள் கேஸ்டிங் டைப் இயரிங்ஸ் வாங்கினா இந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே கட்டிங், அதே ஃபினிஷிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள், ஜே டைப் இயரிங்லேயே உங்களுக்கு கீழே வந்து ஜிமிக்கியோட வந்துடும். இந்த மாதிரி குட்டி ஜிமிக்கியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான், நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து சேம் அதே பேட்டர்ன்லேயே ரெண்டு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க, வித் ஸ்டோனோட வரும். வித் ஸ்டோனோட வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா விசிறி டைப்லேயே நல்லா கொஞ்சம் பிக் சைஸு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பெரிய சைஸாக வரும். இது முன்னாடி சின்ன சின்ன சைஸ் காமிச்சிருந்தோம், இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த மாதிரி ஹேங்கிங்ஸோட வரும், இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் வர மாதிரி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஃபுல்லாகவே ட்ராப்ஸு. கொஞ்சம் பிக் சைஸாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த டிசைன் கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபார்மிங் தான், ஒன் கிராம் ஃபார்மிங்லேயே சூப்பரான ஒரு டிசைன். இதோட ப்ரைஸும் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாடல், செயின் ஹேங்கிங் மாடல். இந்த மாதிரி செயின் ஹேங்கிங் மாடல் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்க, ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். இந்த மேட் லைட் மேட் லுக் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஒரு பெஸ்ட்டான ஒரு டிசைன். இதோட price just one sixty plus shipping, நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங். அதுலேயே நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ செயின் ட்ராப்ஸ் வருது. அதில் ரெண்டு செயின் ட்ராப்ஸ் வந்துச்சு, இதில் வந்து மூணு செயின் ட்ராப்ஸ் வருது. இந்த மாதிரி மூணு செயினோட வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் உருவம்லாம் கிடையாது, லீஃப் பேட்டர்னில் தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price one seventy plus shipping, நூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே சூப்பரான ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சேம் அதுலேயே பார்த்தீங்கன்னா ruby white combination, ruby white காம்பினேஷனில் சேம் பேட்டர்னு த்ரீ செயின் ட்ராப்ஸோடு வந்துடும், one seventy plus shipping.
நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜிமிக்கி டைப் தான். ஒரு மீடியம் சைஸ் ஜிமிக்கி, ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, பெரிய சைஸும் கிடையாது. டெய்லி வேருக்கு ஒரு மீடியமாக வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. கீழே வந்து ட்ராப்ஸோட வந்துடும். இந்த மாடல் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ஜிமிக்கி மாடல் பாருங்கள். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். கோல்டில் எந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி வரும். கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். Just one sixty plus shipping, நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு ஹார்ட் இன் மாடல் தான். சூப்பராக இருக்கு பாருங்க. ஏடி ஸ்டோன் வித் ஏடி ஸ்டோனோட உங்களுக்கு நல்ல ஒரு கட்டிங் ஒர்க்கோட இந்த மாதிரி ஹோல் ஹோலாக கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். ஹார்ட் பேட்டர்னில் லைட் வெயிட்டடில் ரொம்பவே நீட்டான ஒரு லுக்கில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் ஒன் செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், நூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் மாடல் தான் பாருங்கள். பீகாக்லேயே உங்களுக்கு கீழே வந்து த்ரீ செயின் ட்ராப்ஸ் வந்துடுது. அதில் வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டு லுக்கில் உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் ஒன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். செயின்ஸும் கொஞ்சம் லாங்காகவே வரும். நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். சேம் அதே டிசைன்லேயே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் மட்டும் மாறி வரும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் இது. இந்த கலர் ஸ்டோன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் அதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா பீகாக் டைப்லேயே மேலே உங்களுக்கு இந்த மாதிரி லீஃப் பட்டன் மாதிரி சூப்பராக இருக்கு பாருங்கள். இந்த டிசைன் வேணும் அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. த்ரீ செயின் ட்ராப்ஸ் வந்துடும். சூப்பராக இருக்கும். கோல்டில் எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரியே இருக்கும். One ninety plus shipping. Next இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் ப்ராடாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Just one ninety plus shipping தான். நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே one gram forming collections. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே டிசைனில் மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு. அது வந்து ஒயிட் அண்ட் ரூபி பார்த்தோம். இது வந்து மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு கேரளா டைப் மாடல் தான். சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இயரிங் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி டாட்டர் டிசைனில் நல்ல ஒரு கெட்டியான டைப்பில் கொடுத்துருக்காங்க. கீழே ட்ராப்ஸ் வந்துடும். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஒன் நைன்ட்டி மட்டும்தான். ஃபங்க்ஷன் வேர் கூட பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேங்கோ ஹாரம்க்குலாம் நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே காம்பினேஷன் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் அதே சேம் பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா heart in model one ninety plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் சேம் அதே செயின் ட்ராப்ஸ்லேயே இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல் சூப்பராக இருப்பாங்க. மேலே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் பீகாக் டிசைன் கிடையாது. இந்த இடத்துல லைட்டாக பீகாக் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து ஒரு ஸ்டோன் கொடுத்து அதுலேருந்து உங்களுக்கு செயின் ட்ராப்ஸ் வருது. மேலேருந்து வராமல் கீழே வந்து இது ஹேங்கிங்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க செயின் ட்ராப்ஸ். ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பரான ஒரு பேட்டர்ன், அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். பார்த்துருங்க, கோல்டில் எந்த மாதிரி உங்களுக்கு வருமோ சேம் அதே மாதிரி இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து எந்த உருவமும் கிடையாது. சைடில் வந்து லைட்டாக ஹார்ட்டின் மாதிரி டிசைன் பண்ணி ஒர்க் கொடு ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ட்ராப்ஸ்லேயே உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. பால் இல்லாமல் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். Two fifty plus shipping. Next design பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு டிசைன். செயின் வந்து ரொம்ப லாங்காக வேணும், அந்த மாதிரி ஷார்ட்டாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப லாங் வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரிமூவபிள். இதில் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் வந்து ரிமூவல் செயின் செயின் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிட்டு ஸ்டட்டு மட்டும் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இந்த செயினை வேறு ஸ்டட்டுக்கு யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே உங்களுக்கு கோல்டு லுக்கில் இருக்கும் பாருங்கள், வித்தியாசமே தெரியாது. கோல்டில் எந்த மாதிரி உங்களுக்கு வருமோ சேம் அதே மாதிரி பேட்டர்ன்ஸ் தான். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி கோல்டு இயரிங்ஸில் இந்த மாதிரி செயின் மட்டும் வேணும் ஜாயின் பண்ணிக்கணும்னா கூட நீங்கள் இந்த மாதிரி வாங்கி அதை ரிமூவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஸ்டேட்டில் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். இதுவே சூப்பரான ஒரு கலெக்ஷன். செயின் வந்து நல்லா ஷார்ட்டாக வரும். ஷார்ட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் டிமாண்டடான ஜிமிக்கி டைப்பு தான் பாருங்கள். இது வந்து மீடியம் சைஸ் ஜிமிக்கி டைப்பு. இந்த அளவுக்கு இதோட சைஸ் வரும். இந்த டிசைன் வேணும்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜிமிக்கி டைப்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். மேலே வந்து உங்களுக்கு திலகம் ஷேப்பில் இந்த மாதிரி கட்டிங் கொடுத்துருக்காங்க. கீழே ஜிமிக்கி மாடலும் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங்கோட வந்து ஒரு நல்ல ஒரு மீடியம் சைஸ் ஜிமிக்கி, ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ஒரு மீடியம் சைஸில் ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி. இதோட price two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது plus shipping, just two fifty plus shipping. Next பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு லக்ஷ்மி இயரிங் தான். மேலே டாப்ஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி இயரிங் சூஸ் பண்ணலாம். சூப்பரான ஒரு டிசைன். இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு சைடில் லீஃப் மாதிரி கட்டிங் கொடுத்து அதில் ஒரு ஒயிட் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நீட்டான ஒரு கலெக்ஷன். இதுக்கு ஸ்க்ரூவும் பார்த்தீங்கன்னா நல்லா சென்டரில் தான் வருது, மேலே இல்லை, நல்லா சென்டரில் ஸ்க்ரூ டைப் வருது. இந்த மாதிரி நீங்கள் பெரிய ஹோல் இருக்கவங்கலாம் இந்த மாதிரி இயரிங்ஸ் தான் சூஸ் பண்ணுவீங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். லைட் வெயிட்டடாகவும் இருக்கும். நல்லா பார்க்க நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். சூப்பரான இயரிங்ஸ். அந்த கட்டிங் ஒர்க்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நடுவில் வந்து நல்ல ஒரு சின்ன லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
அடுத்து சேம் லக்ஷ்மி இயரிங்ஸ்லேயே இன்னொரு மாடல் சேம் அதே மாதிரி திலகம் ஷேப்பில் உங்களுக்கு கெம்ப் ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ரூபி கலர் கெம்ப் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. நடுவில் வந்து லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். இதுவுமே நல்ல ஒரு மீடியம் சைஸில் ஃபங்க்ஷன் வேர் கூட ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Just two fifty plus shipping. Next பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு நியூவாக ட்ரெண்டிங்கான ஒரு மாடல், புது டிசைன் இது. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். நல்ல ஒரு விசிறி டைப்பில் ஒரு மீடியம் சைஸில் ஃபங்க்ஷன் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஹேங்கிங்ஸ்லாம் கிடையாது, ஒரே மோல்டிங் தான். மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மோல்டிங். லைட் வெயிட்டரில் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி லுக்காக இருக்கும். வெயிட் வந்து ரொம்ப கம்மியான வெயிட்டு தான். பட் லுக் வைஸ் நல்லா கிராண்டாக ஹெவி லுக்காக இருக்கும். நல்ல ஃபங்க்ஷன் வேர்க்காக இருக்கும். எல்லாத்தையுமே ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் அப்படியே வரும் உங்களுக்கு. சூப்பரான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. மேலே வந்து கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கெம்பு ஸ்டோனில் உங்களுக்கு மல்டி கலரில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு டிசைன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸில் வியர் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன். இதோட price just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு ரூபி ஸ்டோன் மட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மல்டி கலர் வேணாம், ரூபி ஸ்டோன் மட்டும் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். அதிலே இன்னொரு மாடல் பாருங்க. மேலே டிசைன் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகிரும். நடுவில் உங்களுக்கு ஃப்ளவர் ஒர்க் கொடுத்து சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு டெம்பிள் ஜுவல்லரி மாதிரி கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ஸு. வியர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். Just two fifty plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு கேரளா டைப் மாடல் தான். நல்ல விசிறி டைப்ல கேரளா டைப்ல இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க மாடல்ஸ் இது எல்லாமே ஒரு லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு லைட் வெயிட்டடில் சும்மா கொஞ்சம் மீடியம் சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் வேண்டாம், கொஞ்சம் நார்மல் சைஸில் ஃபங்க்ஷன் வியர் வியர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணால் நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். மேங்கோ ஹாரம்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணும்போது அது மேட்சிங்காக இயரிங்ஸ் வேணால் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து வியர் பண்ணலாம். ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். இதோட price two seventy plus shipping, இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே one gram forming collections, two seventy plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கீழே விசிறி டைப்லேயே கீழே வந்து ஃபுல்லாக ட்ராப்ஸ் வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன். அதை விட கொஞ்சம் ப்ராடாக தெரியும். நடுவில் வந்து இதே மாதிரி தான் மேங்கோ டிசைன்ஸ்லாம் நிறைய பேர் இதே பென்டென்ட் வச்சு ஹாரம்ஸ்லாம் வாங்கியிருப்பாங்க. அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வேணால் நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே மேட்சிங்காக இருக்கும். Just two seventy plus shipping. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மி இயரிங்ஸ் தான். சேம் பேட்டர்ன்லேயே நடுவில் வந்து லக்ஷ்மி அம்மன் படம் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். லக்ஷ்மி ஹாரம்க்குலாம் இது ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ செவன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்.
அதுலேயே இன்னொரு மாடல் பாருங்கள். அதுலேயே பார்த்தீங்கன்னா விசிறி டைப்லேயே உங்களுக்கு வித் எனாமல் ஒர்க் கூட வந்துருதும். இந்த மாதிரி வித் எனாமல் ஒர்க் கூட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, விசிறி டைப்பில் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். கோல்டில் இந்த மாதிரி வருமோ சேம் அதே மாதிரி எனாமல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து கோல்டில் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two seventy plus shipping, இரநூத்தி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் ஒரு லைன் பிக் சைஸ், இதுக்கு முன்னாடி காமிச்சதை விட கொஞ்சம் லைட்டாக பிக் சைஸ் பாருங்கள். இந்த அளவுக்கு லைட்டாக கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு plus shipping, two ninety plus shipping ப்ரைஸோட screenshot எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஜிமிக்கி மாடல் தான். இதுலேயே வந்து ஸ்மால் சைஸ் பார்த்தோம். இது வந்து கொஞ்சம் பிக் சைஸ், அதுக்கு அடுத்த சைஸ் இது. இந்த சைஸ் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மீடியம் சைஸாக வரும். இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் பிக் சைஸாக வரும். இந்த சைஸ் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு நெட்டட் டைப்பு ஜிமிக்கி தான். நெட்டட் டைப்பில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன், ரொம்ப டிமாண்டடான டிசைன்ஸ் இது எல்லாமே. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஜிமிக்கி, நல்ல ஒரு மீடியம் சைஸில் மேலே உங்களுக்கு நல்ல ஃப்ளவர் மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஜிமிக்கி நல்ல மீடியம் சைஸில் வந்துடும். இந்த மீடியம் சைஸில் நல்ல ஒரு கோல்டு லுக்கில் சூப்பரான ஒரு இயரிங்ஸு, ஒரு ஜிம்கா டைப்பு பாருங்கள். சேம் அஸ் கோல்டு மாதிரி இருக்கும். கோல்டில் வர மாதிரி ரொம்ப உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாகவும் இல்லாமல் ரொம்ப நீட்டான லுக்கில் கோல்டில் வாங்கினா எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அந்த கட்டிங் ஒர்க்கு எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைன். ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான், டூ நைன்ட்டி நைன் மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது plus shipping, best price, miss பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து மேங்கோ டைப்லேயே வந்து நல்ல பெரிய சைஸ் இயரிங்ஸ். கீழே வந்து நல்லா இந்த விசிறி டைப் வந்து நல்ல பெருசாக வரும். இந்த அளவுக்கு பெரிய சைஸாக வரும். கொஞ்சம் நல்ல பார்வையாக ப்ராடாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். முன்னாடி காமிச்சதுக்கும் இதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்க. கையில் வைக்கும் போது இந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சம் ப்ராடாக நல்லா ஹெவியாக வியர் பண்ணுறவங்க நல்லா த்ரீ லைன்ஸ் ஃபோர் லைன்ஸ் ஹாரம் செட்டு வியர் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி இயரிங்ஸ் போட்டிங்கன்னா நல்லா மேட்சாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல ப்ராடான நல்ல பிக் சைஸ் இயரிங்ஸ் இது, three fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இயரிங். இந்த மாடல் முன்னாடி காமிச்சோம். அதுலேயே கொஞ்சம் நல்ல ஸ்டோன் ஒர்க்கோட இன்னும் கொஞ்சம் கிராண்டாக கொடுத்துருக்காங்க. சூப்பரான டிசைன் பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். அப்படியே ரியல் கோல்டுக்குள்ள ஒரு கெம்பு ஜுவல்லரிஸ் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். நீங்கள் கெம்பு ஜுவல்லரிஸ் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸ் வேணால் நீங்கள் இந்த மாதிரி டைப் சூஸ் பண்ணும்போது ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து கெம்பு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க பாருங்க. கெம்பு ஸ்டோன் ஒர்க். இது எல்லாமே ஏடி ஸ்டோன் கிடையாது, கெம்பு stone multi colour ruby and green stones கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மீடியம் சைஸில், ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் ஃபங்க்ஷன் வேர் பண்ணுற மாதிரி ஒரு சைஸு. இது வந்து ஹேங்கிங் கிடையாது, மோல்டிங் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரே மோல்டிங்காக வரும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸில் வியர் பண்ணால் கண்டிப்பாக இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பரான இயரிங், நியூவாக நியூ மாடல், நியூ ட்ரெண்டிங்காக இதாக போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.